வணக்கம். சுவையான பீன்ஸ் பொரியல். பீன்ஸ் பொரியல் அப்படின்னு நம்ம சொன்ன உடனே ரொம்ப ஒரு சுவையான ஒரு பொரியல், ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பொரியல். இதில் கலோரி குறைவாகவும் புரோட்டீன் அதிகமாகவும் உள்ள ஒரு ஆரோக்கியமான ஒரு டிஷ்ஷு. இதில் அது இல்லாமல் சீக்கிரத்தில் செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு டிஷ் இது. இதை சாம்பார் சாதத்தோடு சாப்பிடும்போது அதோட சுவை ரொம்ப அலாதியாக இருக்கும். தேவையான பொருட்களை பார்ப்போம். பீன்ஸ் கால் கிலோ, வெங்காயம் ஒன்று பொடியை நறுக்கி வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் இரண்டு, அதையும் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா பொடியாக நறுக்கும் போது பீன்ஸோடு கலந்திங்கன்னா பீன்ஸ் எது பச்சை மிளகாய் எதுன்னே தெரியாது. அதனால் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. துருவிய தேங்காய் அரை கப், உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடுகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், வரமிளகாய் ஒன்று, கருவேப்பிலை ஒரு கொத்து, பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு, தண்ணீர் ஒரு ஒன்றரை கப் எடுத்துக்கோங்க. செய்முறையை பார்ப்போம். முதல்ல பீன்ஸை கழுவி அதோட இரு முனையையும் அகற்றிட்டு பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றி அதில் இந்த நறுக்கி வச்சுருக்கிற பீன்ஸை போட்டு தீயை குறைவாக வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு இறக்கிருங்க. அதுக்கப்புறமா அதில் உள்ள அதிகப்படியான நீரை வடிச்சிட்டு தனியாக காயை மட்டும் தனியாக வடித்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வாணல் அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், அதுக்கப்புறமா ஒரே ஒரு வரமிளகாயை கிள்ளி போட்டு ஒரு நிமிஷம் தாளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து மூணுலேருந்து நாலு நிமிடங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை மிளகாய் அடுத்து நம்ம சேர்க்க வேண்டியது பச்சை மிளகாய், மஞ்சள் தூள், உப்பு. அதுக்கப்புறம் இந்த ஒன்று ரெண்டாக வேக வச்சிருக்கிற பீன்ஸையும் சேர்த்து ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. இந்த தண்ணி முழுவதுமாக வட்டுற வரைக்கும் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. கடைசியாக துருவிய தேங்காயை சேர்த்து ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு நிமிஷங்கள் கிளறி இறக்குனீங்கன்னா சுவையான பீன்ஸ் பொரியல் தயார். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சுவையான ஒரு டிஷ்ஷாக இருக்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.